ஆண்டவருடைய பிறப்பை எதிர்பார்த்து நாம் காத்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய இல்லத்தில் பிறக்க வேண்டும் என்று நாம் ஆசிக்கிறோம். அதற்கான தயாரிப்புல இருக்கிற இந்த நாட்களில நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல சொல்லியுள்ளது போல, ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், ஒரு ஆண்மகவு நமக்கு தரப்பட்டுள்ளார், ஆட்சி பொறுப்பு அவர் தோள்மேல் இருக்கும், அவர் பெயரோ வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகு இறைவன், என்றும் உள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்று அழைக்கப்பட்டோம். இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல நமக்கு இருக்கிற எல்லா காரியங்களுக்கும் விடை இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பில் அடங்கி இருக்கிறது. இதுல ரெண்டு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒண்ணு, நமக்காக ஒரு குழந்தை பிறந்துள்ளார், ஒரு மகன் தரப்பட்டுள்ளார். எதுக்கு ரெண்டு காரியமா அது கொடுக்கப்பட்டிருக்கிறது? பிறக்கிறது ஒரு மகன் தானே, ஏன் ரெண்டு காரியமா கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தா, முதலாவது சொல்லப்பட்டிருக்கிற குழந்தை இந்த உலகத்துல மனித பிறவி, ரெண்டாவது சொல்லப்பட்டிருப்பது இறை பிறவி, அதாவது இறை மகன். மனிதனாகவும் இறைவனாகவும் இருக்கிற குழந்தை நமக்கு தரப்பட்டுள்ளது. அப்ப அந்த தரப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லும் பொழுது பிறந்திருக்கிறவர் கிறிஸ்து. அவர் தெய்வ சாயலாகவும் இறைமகனாகவும் மனிதனாகவும் மனிதனாகவும் கடவுளாகவும் அவர் இணைந்திருப்பதனாலதான் அவரை இயேசு கிறிஸ்து என்று நாம் சொல்லுகிறோம். ஆட்சி பொறுப்பு அவருடைய தோள் மேல் இருக்கும். அவருடைய பெயரோ, ஆண்டவருடைய பெயர் என்னென்ன கொடுத்திருக்கு பாருங்க, வியத்தகு ஆலோசனையாளர், வல்லமையுள்ள இறைவன், முடிவில்லாத தந்தை, அமைதியின் மன்னன் என அழைக்கப்படும். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்வுல, நம்முடைய உள்ளத்துல, நம்முடைய இல்லத்துல பிறக்கும் பொழுது நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் ஆலோசனை சொல்லுபவராக, ஆலோசனை கொடுப்பவராக, நாம் எந்த பாதையில் செல்ல வேண்டும், நாம் எந்த இடத்துல நிற்க வேண்டும், நாம் எந்த பாதையில நடந்து செல்ல வேண்டும், எது சரியான பாதை, எது சரியில்லாத பாதை, நாம் என்னென்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று நம்முடைய வாழ்வுல ஒவ்வொரு அடித்தளங்களிலும் ஒவ்வொரு பாதப்படியிலையும் நம்மை வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார்.
இரண்டாவது காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வல்லமையுள்ள இறைவன். இந்த உலகத்துல அவரால முடியாத காரியம் எதுவுமே இல்லை. யோவான் பதினைந்து ஐந்துல நம்ம வாசித்து பார்த்தோம்னா, என்னை பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாதுன்னு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோவான் பதினைந்து ஐந்துல என்னை பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். ஆண்டவரோடு இணைந்திருக்கும் போது, அந்த வல்லவராம் கடவுளோடு நீங்களும் நானும் இணைந்திருக்கும் போது நீங்களும் நானும் மிகுந்த கனி தர முடியும். அவரை பிரிந்து நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. திருப்பாடல்கள் பதினெட்டுல கூட இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரது துணையோடு எப்படையையும் நசுக்குவேன். ஆண்டவருடைய துணையோடு எப்படையையும் நசுக்குவேன். என் கடவுளின் துணையால் எம்மதிலையும் தாண்டுவேன். நமக்கு இருக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும், நம்மோடு கூட போராடுகிற எந்த விதமான காரியங்களா இருந்தாலும், அதை எல்லாவற்றையும் இந்த வல்லமையுள்ள இறைவனுடைய துணையோடு நம்மால் முறியடிக்க முடியும். மூணாவது காரியம் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவர் முடிவில்லா தந்தை. முடிவில்லாத தந்தை, என்றும் உள்ள தந்தை. அப்ப என்றும் உள்ள தந்தை அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு கால அளவு கிடையாது. அவருக்கு ஒரு கால அளவு கிடையவே கிடையாது. அவர் என்னாலும் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். இதோ மத்தேயு இருபத்தி எட்டு இருபதுல சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களுடன் இருக்கிறேன். புரியுதுங்களா? அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்துல பிறக்கும் பொழுது நாம் முடிவில்லாத தந்தை, என்னாலும் நம்மோடு கூட இருக்கிறவராய் அவர் இருக்கிறார். நான்காவது காரியம், அமைதியின் மன்னன் என அழைக்கப்படுவார்னு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைதியின் மன்னன் என்று சொல்லும் பொழுது அவர் நம்மை முழுமையாக முழுமையாக நம்மை அமைதிக்குள்ளாக, சமாதானத்திற்குள்ளாக நடத்துகிறவராய் இருக்கிறார். சமாதானத்துக்குள்ளாய் நடத்துகிறவராய் இருக்கிறார். இந்த நான்கு காரியங்களை தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம்.
லூக்கா இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். அந்த முதல் குழந்தை இந்த உலகத்துல பிறந்த ம- மனிதனாக இருக்கிறது. முதலாவது சொல்லப்பட்டிருக்கிற நமக்காக ஒரு குழந்தை பிறந்துள்ளார் என்கிற வார்த்தை. இரண்டாவது ஒரு மகன் தரப்பட்டுள்ளார் என்று சொல்லும் பொழுது யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள் இப்படி சொல்லுகிறது, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அப்ப ஆண்டவராகிய கடவுள் இரண்டாம் ஆளாகிய சுதனாகிய சர்வேஸ்வரன் இந்த உலகத்திலே நமக்காக மகனாக தரப்பட்டுள்ளார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தன் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மகனை இந்த உலகிற்கு கொடுத்தது உங்களையும் என்னையும் மீட்கும்படியாக, நீங்களும் நானும் மீட்படையும்படியாக அவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். புரியுதுங்களா? அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் பற்றி பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரட்சகரோடு கூட நீங்களும் நானும் இணைந்திருக்க வேண்டும். அவரோடு கூட இணைந்து பயணிக்கும் பொழுது, நாம் ஆண்டவரோடு கூட இணைந்து பயணிக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு அவரை நோக்கி மாறும். புரியுதுங்களா? இன்னைக்கு நாம் ஒவ்வொருவரும் கூட என்ன செய்யலாம், ஆண்டவரிடத்துல எப் ஒரு நம்ம எப்படி வந்து அவரை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றத குறித்து பார்ப்போம். இன்னைக்கு நம்ம ஆண்டவரை குறித்து நாம் சொல்லுகிறோம், அவர் எப்பேற்பட்டவர் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். அப்ப இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்குள்ளார பிறக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லூக்கா மூன்றாவது அதிகாரம் ஆஹ் நான்கு ஐந்து ஆறு வசனங்கள் இவ்வாறு சொல்லுகிறது. இறைவாக்கினர் ஏசாயாவின் உரைகள் அடங்கிய நூலில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்றுகள் யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். இது யோவான் ஸ்நாபக அருளப்பர் ஆண்டவருடைய வருகைக்காக வருகைக்காக அந்த மக்களை தயாரிக்கிற ஒரு காரியமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு திருச்சபையானது திருவருகை காலத்துல ஆண்டவரை வரவேற்க நம்மை தயாரிக்கிற இடத்திலிருந்து அறைகூவல் விடுக்கிறது. புரியுதுங்களா? இன்னைக்கு அறைகூவல் விடுக்கிறது. திருச்சபை ஆண்டவரிடத்துல நீங்களும் நானும் திரும்பி வரும்படியாய் அறைகூவல் விடுக்கிறது. அப்ப அந்த அறைகூவல் விடுக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் இந்த தயாரிப்புக்கான காலமா இது இருக்கிறபடினாலே நம்மை எப்படி தயாரிக்க வேண்டும் என்பதை குறித்து தான் இது சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அநேக வீடுகள்ல நம்ம என்ன பண்றோம், எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணி வீட்டை எல்லாம் நம்ம என்ன பண்றோம், கிளீன் பண்ணி வெளிப்புறமா எல்லாத்தையும் கிளீன் பண்ணி கோயில்ல கிளீன் பண்ணி எல்லா இடத்தையும் நம்ம சுத்தப்படுத்தி அதுல ஒரு குடில வச்சு அந்த குடில நம்ம ஆண்டவருடைய சிறுபத்தை வைத்து வணங்குகிறோம். ஆண்டவர் எதிர்பார்க்கிற தயாரிப்பு, ஆண்டவர் விரும்புகிற தயாரிப்பு என்பது அது கிடையாது. இங்க கொடுக்கப்பட்டுள்ளது போல பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்பட வேண்டும், மலை குன்றுகள் யாவும் தாழ்த்தப்பட வேண்டும், கோணலானவை நேராக்கப்பட வேண்டும், கரடு முரடானவை சமதளமாக்கப்பட வேண்டும். பாதையை செம்மையாக்குங்கள். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்லுகிற வார்த்தை அதுதான், பாதையை செம்மையாக்குங்கள். என்ன பாதையை செம்மையாக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவருக்குள்ளாய் நீங்களும் நானும் ஆண்டவர் காட்டுகிற பாதையில இல்லாம எந்த இடத்துல நம்ம வழி மாறி போயிருக்கிறோமோ, ஆண்டவர் சொல்லுகிற வழியிலிருந்து எந்த இடத்துல வழி விலகி சென்று இருக்கிறோமோ அந்த இடத்துல நாம் மீண்டுமாய் அவருடைய பாதையில, அவருடைய திட்டத்துல, அவருடைய வெளிச்சத்துல நடக்க நமக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அவருக்குள்ளாய் மீண்டும் அதே பாதையில வந்து ஆண்டவர் காட்டுகிற பாதையில நடந்து செல்ல நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அந்த மூன்று ஞானிகள் ஆண்டவரை கண்டு ஆராதிக்க வரும் பொழுது, குழந்தை இயேசுவை கண்டு ஆராதிக்க வரும் பொழுது, அவர்கள் வந்து கொண்டிருக்கிற பாதையில அவர்களுக்கு முன்பாய் அந்த விண்மீன் வழிகாட்டியது. அவங்க வந்துகிட்டு இருக்க வரைக்கும் வழிகாட்டுச்சு. அவங்க எப்போ ஆண்டவர் அரசர் பிறந்திருக்கிறார், அவர் ஏரோதின் அரண்மனையில இருப்பார்னு சொல்லி அவங்களா ஒரு சிந்தனைக்கு இடம் கொடுத்து அவங்களா ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து எப்போ அந்த ஏரோதின் அரண்மனைக்கு அவர்கள் போனாங்களோ அப்போ அந்த நிமிஷமே அந்த விண்மீன் அவர்களுக்கு முன்பாய் இருந்து மறைந்து விட்டது. எப்போ அந்த ஏரோது அரண்மனையை விட்டு வெளியில வந்து திருப்பி அவங்க அந்த பாதைக்கு, ஆண்டவர் வழிநடத்தி சென்ற பாதைக்கு வந்தாங்களோ அப்போ அவர்களுக்கு முன்பாய் அந்த விண்மீன் சென்றது. இன்னைக்கு நம்முடைய பாதையில கூட ஆண்டவருடைய குரலை கேட்டு நடந்த சகோதரனே சகோதரியே, எந்த இடத்துல நம்ம பாதை விலகி போனோமோ, எந்த இடத்துல ஆண்டவர் காட்டுகிற பாதையிலிருந்து நீங்களும் நானும் விலகி சென்றோமோ, அதே இடத்துல மீண்டுமாய் திரும்பி வந்து அந்த பாதையில நடக்க நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். பாதைகளை செம்மையாக்குங்கள்னு சொன்னா பாதைகள் அவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள்னு சொன்னா நீங்களும் நானும் நடந்து செல்லுகிற பாதை ஆண்டவருக்குரிய பாதையாய் இருக்க வேண்டும். Praise the Lord. அதை விட்டு நம்ம விலகி போயிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்புரவாகி நீங்களும் நானும் திரும்பி வர வேண்டிய காலம் இது. அடுத்த காரியம் கொடுத்திருக்கு பாருங்க, பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்றுகள் யாவும் செம்மை, மலை குன்றுகள் யாவும் தாழ்த்தப்படும். Praise the Lord. இன்னைக்கு இதுதான் ரொம்ப பெரிய காரியமா இருக்கிறது. ஏன்னா ஆண்டவருக்கு முன்பா இருக்கிற என்னுடைய சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு நம்ம குடும்பங்கள்ல ஏற்ற தாழ்வுகள், நம்ம பங்குல ஏற்ற தாழ்வுகள், எல்லா இடத்துலையும் எல்லா இடத்திலையும் அந்த ஏற்ற தாழ்வுகளுக்கு மத்தியில நாம் கடந்து செல்லும் போகிறோம். பணி செய்கிற இடங்கள்ல ஏற்ற தாழ்வுகள், பங்குல ஏற்ற தாழ்வுகள், குடும்பங்கள்ல ஏற்ற தாழ்வுகள், பொருளாதாரத்தின் அடிப்படையில, கல்வியின் அடிப்படையில, ஜாதியின் அடிப்படையில, எத்தனையோ விதங்கள்ல இந்த ஏற்ற தாழ்வுகளுக்கு மத்தியில நாம் கடந்து செல்லுகிறோம். ஆண்டவர் இந்த ஏற்ற தாழ்வுகளை எல்லாம் அருவருக்கிறார். ஒருவருக்கொருவர் புரணி பேசுவதையும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் இருப்பதையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருவருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிற ஒரே ஒரு வார்த்தை அதுதான், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லி உங்களையும் என்னையும் செபிக்க அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையேன்னு சொல்லி செபிக்கிறாங்களோ, யாரெல்லாம் விண்ணகத்தில் இருக்கிற என் தந்தையேன்னு சொல்லி செபிக்கிறோமோ, அவர்கள் எல்லோரும் விண்ணுலகத்தில் இருக்கிற நம்முடைய தந்தையின் பிள்ளைகள். அப்ப அவங்க எல்லாரும் நமக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா சகோதரனும் சகோதரியுமாய் இருக்கிறார்கள். அப்ப இந்த பிளவுகள் பள்ளத்தாக்குகள் வரும் பொழுது ஆண்டவர் அதை எதிர்த்து நிற்கிறார்.
ஆண்டவர் அதை எதிர்த்து நிற்கிறார். அதனால அத்தகைய பள்ளத்தாக்குகள், மலைகள், குன்றுகள், என்ன மேட்டுமையான எண்ணம் இருந்தாலும், என்ன விதமான நமக்குள்ளார பொறாமை போட்டிகள் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருக்குள்ளார அதை ஒப்பு கொடுத்து நாம் சரிசமமாக மாற வேண்டும். பள்ளத்தாக்குகள், குன்றுகள், மலைகள் யாவும் நிரப்பப்பட வேண்டும். திருப்பாடல்கள் ஐம்பது இருபது இவ்வாறு சொல்லுகிறது, என் உங்கள் சகோதரரை பற்றி இழிவாக பேசுகின்றீர்கள், உங்கள் தாயின் மக்களை பற்றி அவதூறு பேசுகின்றீர்கள். இவ்வாறெல்லாம் நீங்கள் செய்தும் நான் மௌனமாயிருந்தேன். நானும் உங்களை போன்றவர் என எண்ணிக்கொண்டீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களை கண்டிக்கின்றேன், உங்கள் குற்றங்களை உங்கள் கண்முன் ஒவ்வொன்றாய் எடுத்துரைக்கிறேன். இந்த செருக்கு, பொறாமை, போட்டி மனப்பான்மையில நம்ம இருக்கும் பொழுது ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப அந்த ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில இருக்கும் பொழுது எப்படி நீங்களும் நானும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் மன்னிக்க முடியும் பிரியமானவர்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருச்சட்டம், இன்றைய நற்செய்தியில கூட அதான் சொல்லுது, திருச்சட்டத்திற்கு நீங்கள் கீழ்ப்படியாதவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருச்சட்டம் என்று சொல்லுவது பழைய ஏற்பாட்டு காலத்துல மோசே வழியாக ஆண்டவர் கொடுத்த பத்து கற்பனைகளையும் அதை சார்ந்த பிற கட்டளைகளும், இதுதான் திருச்சட்டம். இந்த திருச்சட்டத்தின் காலத்திலிருந்து மாறி நீங்களும் நானும் இந்த புதிய ஏற்பாடு என சொல்லப்படுகிற கிருபையின் காலத்துல, இரக்கத்தின் காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப திருச்சட்டம் ஒரு மனிதனை ஆண்டவரிடத்துல கொண்டு வந்து சேர்க்க முடியாது, இந்த கிருபை ஆண்டவரிடத்துல கொண்டு வந்து சேர்க்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த கிருபைனா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது போல பத்து கட்டளைகள் ரெண்டே கட்டளைகளில் அடங்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அதுல ரெண்டாவது கட்டளை, உன்னை நீ அன்பு செய்வது போல உன் அயலானையும் அன்பு செய். இதுல முதலாவது காரியம், நம்மை நாம் முதலில் அன்பு செய்ய வேண்டும். என்ன நான் அன்பு செய்வது போல பிறரை அன்பு செய்ய வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருடைய உள்ளத்துல உடைந்து போன உள்ளங்களுமாய், காயப்பட்ட இருதயமாய், தன்னையே தான் ஏற்றுக்கொள்ள முடியாமல், நான் எந்த நிலையில் இருக்கிறேனோ, எந்த நிலையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனோ, என்னுடைய திறமைகள் என்ன, என்னுடைய கல்வி என்ன, என்னுடைய பொருளாதாரம் என்ன, என்னுடைய சூழல் என்ன என்பதையே ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ள முடியாத, என்னை நானே ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் பிறரை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, பிறரை நம்மால் மன்னிக்க முடியவில்லை, என் சகோதரனை சகோதரிய அன்பு செய்ய முடியவில்லை.
முதல்ல நம் பாதைகளை செம்மையாக்குவோம். இரண்டாவது, நம்மை நாம் அன்பு செய்ய கற்றுக்கொள்ளுவோம். ஏன்னா இது ஆண்டவர் வாழுகிற ஆலயம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய உடல் ஆண்டவர் தங்குகிற ஆலயமாய் இருக்கிறது. ஒண்ணு கொரிந்தியர் ஆறு பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கிற ஆறு பதினெட்டு பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உடலானது ஆண்டவர் தங்குகிற ஆலயமாய் இருக்கிறது. ஆண்டவர் தங்குகிற ஆலயம் அன்பு மயமாய் நிரம்பி இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம முதல்ல நம்ம அன்பு செய்தானா பிறரை நாம் அன்பு செய்ய முடியும். உன்னை அன்பு செய்வது போல உன் சகோதர அயலானையும் அன்பு செய்வதா ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இந்த அயலானை அன்பு செய்வது என்பதுதான் இரக்கத்தின் காலம். முதல்ல நம்ம அன்பு செய்யணும், பிறரை அன்பு செய்ய வேண்டும். இந்த பரஸ்பர அன்பு இருக்கும் பொழுதுதான் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம், மலைகள் குன்றுகள் எல்லாம் தகர்க்கப்பட்டு ஒரே நிலையில சமதளமானதாய் மாறி போகும். பிரியமானவர், இன்னைக்கு எத்தனை பேர் இந்த மாதிரி ஒரு காரியத்துல இருக்கிறோம்? அடுத்தது பாத்தீங்கன்னா பள்ளத்தாக்குகள் நிரப்பப்பட வேண்டும். பள்ளத்தாக்குகள் நிரப்பப்பட வேண்டும். இன்னைக்கு இந்த பள்ளத்தாக்கு நிறைய காரியங்கள்ல, நிறைய இடங்கள்ல நமக்கு பிரச்சனையா இருக்கிறது. குடும்பங்கள்ல இந்த பிரிவினைகள், குடும்பங்கள்ல பிரிவினைகள், ஒருவருக்கு ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இன்னொருத்தருக்கு ஒருத்தர் மாதிரி பார்ஷியாலிட்டி, இத்தகைய காரியங்கள் இருக்கும் பொழுது நீங்களும் நானும் ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்களும் நானும் அவரை அன்பு செய்ய முடியாது, பிறரை அன்பு செய்ய முடியாது. நாம் நம்முடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாத பொழுது, நம்முடைய அயலானை அன்பு செய்யாத பொழுது, அதற்கு நடுவுல பள்ளத்தாக்குகளும் பிரிவினைகளும் இருக்கும் பொழுது நீங்களும் நானும் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் அன்பை பகிர்ந்து கொள்ள முடியாது. இந்த அன்பை எங்க பகிர்ந்து கொள்கிறோமோ அப்பதான் நமக்குள்ளார நமக்குள்ளாக ஆண்டவருடைய அன்பு கடந்து வரும், இரக்கம் கடந்து வரும், ஒருவரை ஒருவர் மன்னிக்கின்ற மனநிலைக்கு கடந்து போகும். அந்த மன்னிக்கிற மனநிலை வரும் பொழுது நாம் முழுவதுமாக அமைதியின் மன்னரால், நாம் ஆலோசனை கர்த்தரால நம்ம நிரப்பப்பட அவரை வரவேற்க நம் இருதயத்துல ஆயத்தப்படுத்த முடியும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே அவரை பாத்தீங்கன்னா ஒரு வைக்கோ வைக்கோல்ல தான் அவரை வந்து என்ன பண்ணாங்க, மாட்டு தீவன தொட்டில வைக்கோல் வைத்திருக்கிற ஒரு தொட்டில தான் அவரை போட்டாங்க. நம்முடைய ஊர்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த வைக்கோல் என்பது ஒன்றுக்கும் உதவாத ஒரு கரு பொருள். ஒண்ணு ஆடு மாடு வச்சிருக்கிறவங்க அந்த மாட்டுக்கு தீவனமாக அதை கொடுப்பாங்க. ஆடு மாடு இல்லாதவங்க அதை எரித்து விடுவார்கள், எரித்து விடுவார்கள். அது ஒன்றுக்கும் உதவாத ஒரு பொருள். அந்த ஒன்றுக்கும் உதவாத பொருள்ல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே கிடத்தி வைக்கப்பட்டார். இன்னைக்கு நம்முடைய இருதயங்கள்ல நம்ம தங்கத்தாலேயோ வெள்ளியாலேயோ ஆண்டவருக்கு தொட்டில் செய்து வீட்டுல குடில்ல ஒரு பெரிய அப்படியே வெல்வெட்டு பாத்திரத்துல இல்ல வெல்வெட்டு துணி போட்டு ஆண்டவரை இதுல வந்து பிறங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு சுரூபமாய் இருக்குமே ஒழிய ஆண்டவர் நம்முடைய உள்ளத்துல பிறந்திருக்க மாட்டார். ஆண்டவர் விரும்புவது நம் குடும்பங்கள்ல இருக்கிற ஒவ்வொருவரும் அமைதியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கும் பொழுது சந்தோஷத்தோடு இருக்கும் பொழுது அதுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து நம்மை அன்பு செய்து நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதில் ஆண்டவர் நமக்குள்ளாய் பிறப்பார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்ப்போம். எந்த நிலையில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன்? என்னுடைய இருதயத்துல இருக்கிற மலைகள் எது, குன்றுகள் எது? நான் எந்தெந்த இடத்திலெல்லாம் மலைகளையும் குன்றுகளையும் சேர்த்து வைத்திருக்கிறேன்? யாருக்கும் யாருக்கும் நடுவுல எல்லாம் எனக்கு பள்ளத்தாக்கு, எனக்கும் யாருக்கும் நடுவுல எல்லாம் ஒரு பிளவு பள்ளத்தாக்கானது உண்டாகி இருக்கிறது. நான் யாரையெல்லாம் அன்பு செய்ய முடியாமல் இருக்கிறேன்? நான் யாரையெல்லாம் மன்னிக்க முடியாத நிலையில் இருக்கிறேன்? சிந்தித்து பார்த்தோம் பிரியமானவர்களே. நாம் நம்மை ஆண்டவருக்கு முன்பாய் தாழ்த்துவோம். எப்படி ஒன்றுக்கும் உதவாத ஒரு வைக்கோல் ஆண்டவரை தாங்குகிற பேழையாய் மாறியதோ, அதே போல ஒன்றுக்கும் உதவாத பாத்திரமான நம்மையும் ஆண்டவர் பயன்படுத்தும்படியால் இந்த நாள்ல ஒப்பு கொடுப்போம். அவர் நமக்குள்ளாய் பிறக்க, நம்மை வழி நடத்த நாம் அவரிடத்துல கையளிப்போம். இந்த நாள் ஆண்டவர் நம்மை அவருடைய கிறிஸ்து பிறப்புக்காக தயாரிக்கும்படியாய், ஆயத்தப்படுத்தும்படியாய், இந்த நாள்ல நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்தும்படியாய் ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் தகப்பன், இது அந்த இரவுகளுக்காய் நன்றியோடு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர்.
நீர் நல்லவர், சர்வ வல்லவர், போதுமானவர். அப்பா தேவரீர் லூக்கா மூணுல சொல்லியுள்ளது போல அப்பா எங்களுக்கெல்லாம் இருக்கிற மலைகள், குன்றுகள், பள்ளத்தாக்குகள் யாவையும் சரி செய்யும்படியாக, யாவற்றையும் சரி செய்யும்படியாக, பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படத்தக்கதாக, கோணலானவை செவ்வையாக்கப்படவும், கரடு முரடானவை நேராக்கப்படவும் இந்த நாள்ல ஒப்புக்கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஒன்றுக்கும் உதவாத பாத்திரம் அப்பா தேவரை தூக்கி எறியப்படுகிற வைக்கோலை போன்றவர்கள் ஆண்டவரே. ஆனாலும் அந்த வைக்கோல் ஆண்டவரே நீர் பிறந்த குழந்தையாய் கிடத்தப்பட்டு உம்முடைய அன்பு பெரியது ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் பெரியது ஆண்டவரே, உம்முடைய கிருபை பெரியது ஆண்டவரே. நீர் பாவிகளாகிய எங்களை தேடி மீட்க வந்து உம்முடைய கிறிஸ்து பிறப்பு என்பது எங்களுடைய இருதயத்துல, எங்களுடைய உள்ளத்துல, எங்கள் இல்லத்துல உண்மையான பிறப்பு விழாவாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே. ஆமென்.